அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக எத்தனை நாட்கள் இருக்குது? டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு எத்தனை நாட்கள் சொல்லக்கூடாது, உங்களுடைய வெற்றிக்காக என்ன எத்தனை நாட்கள் இருக்குது, உங்களுடைய பட்ட கஷ்டத்துக்கான உழைப்புக்கான பலனுக்கு என்ன எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக எத்தனை டேஸ்? 5 days only, சரிங்களா? இந்த 5 நாட்கள் உங்களுடைய வெற்றிக்கான நாட்கள் நண்பர்களே. நீங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க எல்லாருமே ஜெயிக்க போகிறீங்க. உங்களுக்கான வெற்றிக்கான நாள் தான் இந்த 5 நாட்கள், சரிங்களா? ஸோ 5 நாட்கள் மட்டுமே உள்ளது. நீங்கள் எல்லாருமே இந்த 5 நாட்களுக்கு அப்புறம் பாஸ் பண்ண போகிறீங்க. நல்லபடியாக வந்துட்டு நீங்கள் பட்ட கஷ்டம் தான் பலன் கிடைக்க போகுது. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 6 மாதம் படித்திருக்கலாம், 1 இயர் படிச்சிருப்பீங்க, 2 இயர்ஸ் படிச்சிருப்பீங்க, 5 இயர்ஸ் படித்தவங்க இருப்பீங்க, 10 இயர்ஸ் படிக்கிறவங்க கூட இருப்பீங்க. ஸோ இத்தனை வருடங்கள் நீங்கள் பட்ட கஷ்டம், 10 வருஷம் படிச்சவங்க இருக்கலாம், 5 வருஷம் படிச்சவங்களா, 2 வருஷம், 6 மாதம், 1 மாதம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டேஸ் கஷ்டப்பட்டுட்டீங்க, சரிங்களா? படிச்சிட்டீங்க, அதாவது உழைச்சிட்டீங்க. உங்களுடைய உழைப்புக்கான பலன் என்பது இந்த 5 நாட்களில் தான் இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேனோ அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்க அப்படின்னா நல்ல மார்க்கில் ஸ்கோர் பண்ணலாம். ஒரு 150 போடக்கூடிய நீங்கள் கூட நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 170+ கன்ஃபார்ம் எடுக்க முடியும். 160+ என்னால் போட முடியும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா 180 எடுக்கிற வரைக்கும் முடியும், சரிங்களா? ஸோ எல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. இந்த 5 நாட்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயம் நான் சொல்கிறேன். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்ல மார்க்கில் ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் பாருங்கள் நண்பர்களே, லாஸ்ட்டு 5 days, சரிங்களா? படித்தது போதும். அதாவதுங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னும் 5 நாட்கள் தான் இருக்குது. நான் ஏன் இந்த வேர்டை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மாதம் படிச்சிருப்பீங்க, 2 மாதம் படிச்சிருப்பீங்க, 6 மாதம் படிச்சிருப்பீங்க, 5 வருஷம் படிச்சிருப்பீங்க, 7 வருஷம் கூட படித்தவங்களாம் இருக்கீங்க. ஸோ இத்தனை வருஷம் படிக்காதவங்க அந்த 5 நாள் நம்ம படிச்சிட போகிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸாம்னா எக்ஸாம் பண்ணி காலைல படிக்காதீங்கப்பான்னு தான் சொல்லுவாங்க. நான் என்னப்பா 5 நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன் பார்க்குறீங்களா? வீடியோ முழுமையாக பாருங்கள், புரியும். 5 அதாவது ஒரு 6 மாதம் கூட விட்டுருங்க, ஒரு 6 மாதத்துக்கு மேலே படித்தவங்களாம் யோசிச்சு பாருங்கள். இந்த 6 மாதங்கள், இந்த 1 year, 2 years, 3 years படிக்காத நம்ம இந்த 5 நாள் படிச்சுட்டு போகிறோம் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம படிச்சுட்டு போகிறோம் சொல்லுங்கள். அதெல்லாம் ஒன்றும் படிக்கவே முடியாதுங்கிறது உண்மை, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு படித்தது போதுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 5 நாட்கள் வந்துட்டு உங்களுடைய மனநிலைமை என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரிலாக்ஸாக இருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோ பார்க்குறதுல இந்த வீடியோ முழுமையாக கவனிங்க. ரிலாக்ஸாக இருங்க. நல்லா நைட்டு நான் சொல்கிறது கேளுங்க, தினமும் 6 மணி நேரம் முழுமையாக தூங்குங்க, சரிங்களா? அதிகபட்சம் காலையில் நைட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் தூங்கிங்க, அது மேலே முழிச்சு படிக்க வேண்டாம். ஏன் அப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எக்ஸாமுக்கு நான் 5 நாட்கள் இருக்கப்ப எக்ஸாம் அன்னைக்கு நைட்டும் நீங்கள் 1 மணி 2 மணி படிச்சுருந்தீங்கன்னா எக்ஸாமில் போய் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் இன்னையிலிருந்தே நீங்கள் வந்து நைட் ஒரு 12 மணிக்குள்ளே தூங்க ட்ரை பண்ணிடுங்க. நல்லா தூங்கி வச்சுட்டு காலைல ஒரு 6 மணி நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக தூங்குங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது படிக்கணும், இது படிக்கணும், அது படிக்கல, இது படிக்கல, பயமாக இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தாங்க இருக்கும். ஸோ வந்துட்டு 5 நாட்கள் தான் இருக்குது, படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ண முடியலையே, படித்ததெல்லாம் மறந்து போச்சே, இனிமேல் நம்ம எப்போ படிக்க, இந்த 5 நாட்களில் படிக்க முடியுமா, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா, ஐயோ படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ண நினச்சோம், ரிவிஷன் பண்ணலையே, நமக்கு போச்சு, நம்ம அவ்வளோதான், நமக்கு அவ்வளோதான், படிக்க முடியாது அப்படின்னா நிறைய பேருக்கு நிறையா தோணும். ஆனால் அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு கடைசி 5 நாட்கள். ஆனால் நான் கடைசி 10 நாட்கள் எப்படி இருந்தேன்றதை உங்கள் 5 நாட்கள் நீங்கள் எப்படி இருங்கன்னு சொல்ல போகிறேன். அதான் இந்த வீடியோ.
அதாவது படிச்செல்லாம் மறந்த மணிக்கு இருக்கும், ரிவிஷன் பண்ண முடியாது, டெஸ்ட்டு போட்டால் மார்க் கம்மியாகும், பயமாக இருக்கும், நம்ம பாஸ் பண்ணுமா நம்ம டவுட் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் வந்து ஜெயிக்க முடியும் குரூப் 4 எக்ஸாமில். இது வந்து எல்லாருக்குமா இருக்கும். இப்போ டிஎன்பி இந்த வீடியோ ஒரு 1000 பேர் பார்க்குறீங்கன்னா 1000 பேர்த்துக்குமே இருக்கக்கூடிய வருத்தம் தான் இது. ஏன் அப்படின்னா நீங்களாம் படிச்சிருக்கீங்க, படிச்சிங்க அப்படின்னா பயம் இருக்க தான் செய்யும். படிக்கலாட்டி அந்த பயம் இருக்காது, அதான் உண்மை, சரிங்களா? ஸோ படிச்சனால பயம் இருக்குது, நீங்கள் ஜெயிக்க தான் போகிறீங்க. படித்தது போதும் நண்பர்களே, சரிங்களா? இத்தனை வருஷம் படிக்காத நீங்கள் படிக்க போகல. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்கிறத கேளுங்க. 5 நாட்கள் இருக்கா, தமிழ் படிக்கிறீங்களா, சும்மா ஒரு 5 ப்ரீவியஸ் கொஷின், ஒரு நாளைக்கு ஒரு 5 ப்ரீவியஸ் கொஷின் PDF download பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நிதானமாக ரிலாக்ஸாக ஒரு நாளைக்கு ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் படிங்க போதும். தமிழ் ஒரு 2 மணி நேரம், மேக்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா கிலோ படிக்கிறது, ஜிஎஸ்ல ஏதாவது படிக்கிறது. ஸோ அதெல்லாம் நான் சொல்கிறேன். படித்தது ரொம்ப டிப்ரெஷன் ஆகி படிக்க வேணாம். என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி படிக்க வேணாம். ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரம் மேலோட்டமாக ரிலாக்ஸாக படிங்க போதும். சரி, ரொம்ப நான் என்ன சொல்கிறேன்னா எஃபர்ட் போட்டு படிக்காதீங்க. இதுக்கப்புறம் இந்த 5 நாட்களில் எஃபர்ட் போடக்கூடாது, தப்பு. இத்தனை நாள் நீங்கள் எஃபர்ட் போட்டுருக்கலாம், ஆனால் இந்த நாள் எஃபர்ட் போட்டு படிக்கக்கூடாது. பகலில் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம், இல்லை நைட்டு 5 மணி நேரம் 6 மணி நேரம், மொத்தமே ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துக்கு மேலே படிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ அந்த மணிக்கு படிங்க. புதுசாக வந்து படிக்கலாமா கேட்டால் படிக்கலாம். எல்லாருமே வந்து புதுசாக படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புதுசாக படிக்கலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 5 நாட்கள் நீங்கள் வந்து சயின்ஸு, சிஏ, ஜாகிரஃபிலாம் படிச்சிக்க மாட்டீங்க நிறைய பேர். ரிலாக்ஸாக ஒரு நாளைக்கு சயின்ஸு, ஒரு நாள் சிஏ, ஒரு நாள் என்னது சிஏ சயின்ஸு, ஒரு நாள் இன்னொரு ஜாகிரஃபி, இந்த மணிக்கு ஒரு ஒரு நாள் ஒரு நாள் படிங்க. மிச்சம் 2 நாளைக்கு ஃப்ரீயாக ஜாலியாக வந்துட்டு டிவி கிவி பார்த்துட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றிட்டு போய் டெஸ்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸோ ஏன் சொல்ல வரேன்னா போக போக சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுப்பேன். கமெண்ட்ஸ் டைமே டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவேன். நியூ ஆஸ்பிரண்ட், அதாவது படித்தது போதுன்றக்காக நான் சொல்கிறேன். படிச்சுட்டே இருந்தால் படிச்சுட்டே தான் இருக்க முடியும். படிச்சதெல்லாம் போதுங்க. ஏதாவது தெரியாததை கொஞ்சம் கொஞ்சம் மேலோட்டம் பாருங்கள், லைட்டாக ரிவிஷன் பண்ணுங்கள், போதும். நியூ ஆஸ்பிரண்ட், இனிமேல் நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் ஒரு 5 வருஷம் படிச்சனாலும் இன்னிலேருந்து நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக தான் உங்களை நீங்கள் நினைக்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு புது ஸ்டூடெண்ட் அப்படின்னா என்ன பண்ணுவோம், எதுவுமே தெரியாது, சும்மா மேலோட்டமாக படிப்போமா, ஜாலியாக நிதானமாக படிச்சு நீங்கள் மொதல் மொதல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் எப்படி படிச்சிருப்பீங்கன்னு. ஒரு புக் எடுத்து எதுவுமே தெரியாது, அன்லைன் படிச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த மணிக்கு லேசாக ஏதாவது ஒரு புக் எடுத்து மேலோட்டமாக பாருங்கள். அப்படி இல்லையா ஏதாவது ஒன்லைன் மாதிரி கிடச்சா சும்மா லேசாக மேலோட்டமாக படிங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் போய் டிப்ரெஷன் எல்லாம் படிக்கக்கூடாது. இப்போ தான் நம்ம படிக்கிறோம் படிச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் படிச்சிங்கன்னா நல்லது. அதோட டிப்ரெஷன் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, டிப்ரெஷன் அதிகமாக ஆகக்கூடாதுன்றக்காக இந்த வேர்டை யூஸ் பண்ணுறேன். ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் மணிக்கு ஏதாவது படிக்காமல் இருந்தீங்கன்னா அதை எடுத்து கொஞ்சம் பாருங்கள், போதும். படிச்சதே திரும்ப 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 படிக்க வேணாங்க, போதுங்க. இத்தனை நாள் படிச்சாச்சு, அதனால் படிக்காத சப்ஜெக்ட் இருக்கும், சிலபஸ் எதாவது கவர் பண்ணாமல் இருப்பீங்களா, அந்த மணிக்கு மேலோட்டமாக எடுத்து அதை கொஞ்சம் புதுசாக படிங்களேன், நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் படிச்சதெல்லாம் மறக்காது. அதனால் ஒரு புது ஆஸ்பிரண்ட் மாதிரி படிங்க. Be relax, be confident. அதான் நண்பர்களே, முதல் ரிலாக்ஸாக இருக்க கற்றுக்கோங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு 5 நாட்கள் தான் இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடியது எல்லாருமே வந்து நிம்மதியாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். 5 நாள் இருக்கப்ப நீங்கள் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். இத்தனை வருஷம் படிச்சிட்டோம், நம்ம என்னடா பாஸ் ஆகாமல் இருக்க போகிறோம், எல்லாமே நமக்கு தெரியும், படிச்சா படிச்சுட்டே தான் இருக்க போகிறோம், இந்த தடவை நம்ம பாஸ் பண்ண தான் போகிறோம். சரி, அப்படியே மிஸ் ஆனால் என்ன ஆக போகுது, நமக்கு என்ன ஆக போகுது, நமக்கு என்ன பெரிய விஷயம் ஆக போகுதா, நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா பெரிய இதாக ஆகிட போதா, ஒன்றும் ஆகாது. இந்த எக்ஸாம் இல்லாட்டி அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம் இல்லாட்டி அடுத்த எக்ஸாம் போயிட்டே இரு. நான் எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டேன், இதெல்லாம் கஷ்டமாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு மைண்ட் செட் வரணும். இந்த வேலை இல்லாட்டி வேறு வேலையே இல்லையா, இந்த மைண்ட் செட் வரணும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மைண்ட் செட் வரணும். அதே டயத்தில் ரிலாக்ஸாக இருக்கணும். தப்பாக எடுத்துடக்கூடாது இந்த மைண்ட் செட்டை. நீங்கள் அப்படியே நினச்சிக்கிட்டு படிங்கன்னு சொல்கிறேன். அதாவது ரிலாக்ஸாக இருக்கணும்.
இதை நான் சொல்லக்கூடிய விஷயமா ரிலாக்ஸுக்காக நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. அந்த மனநிலைமை இருக்கணும். பார்த்துக்கலாம்ப்பா, இந்த படிச்சாலும் அடுத்த படிச்சாலும் நம்ம கூலாக இருப்போம். ஏன் நம்ம படிக்கவே இல்லையா, இத்தனை நாள் படிச்சிருக்கோம்ல, படித்தது நம்மளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும், நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ஜாலியாக மட்டும் இருங்களேன், கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ரிலாக்ஸாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நம்மளால் முடியுன்ற நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும் நண்பர்களே. சரிங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி உங்களை படிக்க வேணாம்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நோ பேனிக், பயப்படவே பயப்படாதீங்க. எல்லாருமே வந்து நான் எக்ஸாம் பாஸ் ஆகிறேன் பயமாக இருக்குது பயமாக இருக்குது பயமாக இருக்குது மெசேஜ் பண்ணுறீங்க. எதுக்குங்க பயப்படணும், ஏன் பயப்படணும்? இப்போ நீங்கள் எக்ஸாமு கண்டிப்பாக கிளியர் பண்ண தான் போகிறீங்க, எல்லோரும் படிச்சிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு பயமாகவே இருக்குது. அப்படியே நீங்கள் மிஸ் பண்ணாலும் ஏன் பயப்படணும், என்ன ஆயிர போதுங்க? சும்மா யோசிச்சு பாருங்கள். ஏதாவது நமக்கு யாராவது கத்தி வச்சு அறுத்துறாங்களா, இல்லை கொலை பண்ணிட்டு போகிறாங்களா, இல்லை வந்துட்டு நம்மளை ரொம்ப இதாக பண்ணிட்டு போகிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. அவன் அவன் வேலை பார்ப்பான். நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லக்கில் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லுவான். நீங்கள் பாஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை வருஷம் படித்து பாஸ் ஆகலைன்னு கேட்பான். இதுதான் இந்த உலகம். பாஸ் ஆகிட்டீங்கன்னா லக்கில் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லுவாங்க. பாஸ் ஆகலாட்டி வந்துட்டு எத்தனை வருஷம் படிக்கிற பாஸ் ஆகலைன்னு கேட்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து தேவை, நம்மளை பற்றி பேச ஒரு டாப்பிக்கு, அவ்வளோதான் மேட்ரே தவிர மிச்சப்படி ஒன்றுமே நடக்காது. சரிங்களா? அதனால் வந்துட்டு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு ஒரு செம்ம மைண்ட் செட்டில் நான் படிச்சிருக்கேன், 5 வருஷம் படிச்சிருக்கேன், 3 வருஷம் படிச்சிருக்கேன், 1 இயர் படிச்சிருக்கேன். இதை விட டிஎன்பிஎஸ்சி கேட்டுற போகிறான், என்ன வேணால் கேட்டு போகிறான், நான் கரெக்டாக படிச்சிருக்கேன், நான் தெளிவாக படிச்சிருக்கேன், எதுவுமே எனக்கு மறக்காது, நான் சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கெத்தோட எக்ஸாமுக்கு போகணும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தோம்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா நீங்கள் 5 நாள் கழிச்சு ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 VO, சரிங்களா, ஒரு VO ஆகலாம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டோட ஒரு ஆஃபீஸராகவும் அச்சீவராகவும் பப்ளிக் சர்வீஸ்லேயும் இருப்பீங்க. சரிங்களா? ஒரு 5 நாட்கள் மட்டுமே வந்து இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா you are achiever, ஒரு பெஸ்ட் அச்சீவர், ஒரு மோட்டிவேட்டராக இருப்பீங்க. சரிங்களா? ஸோ வந்துட்டு இந்த மனநிலைமையில படிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். 3 வருஷம் படிச்சிட்டீங்க, 2 வருஷம் படிச்சிங்க, 5 வருஷம் படிச்சிங்க, 1 இயர் படிச்சிங்க, இதுக்கு மேலே அந்த 5 நாள் படிச்சுட்டு போகிறோம், ஜாலியாக படிங்க. நாளைக்கு வந்து தமிழ் மேக்ஸ் ஜிஎஸ்ல எப்படி ரிவிஷன் பண்ணலாம் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இப்போ இதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஜாலியாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்மளால் முடியும் நம்பிக்கையோட லேசாக படிங்க. சும்மா சும்மா மறுபடியும் அந்த 10வது ஹிஸ்ட்ரி எடுத்து 9வது ஹிஸ்ட்ரி, 6th history, 7th polity உட்காந்து உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரிலாக்ஸாக படிங்க. ஏதாவது மேலோட்டமாக ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிங்க. தமிழாக கொஞ்சம் பெரிய கொஸ்டின், மேக்ஸாக ஃபார்முலா தெரியாத ஃபார்முலா, ஜிஎஸ்ஸாக கொஞ்சம் சிஏ, கொஞ்சம் சயின்ஸ் எதாவது தெரியாது இருந்தால் பார்த்துக்கிறது, ஜாகிரபினா 1 2 1 வேர்டு போதும், அவ்வளோதான், படிச்சுட்டு போவோம். அதை விட்டுட்டு உட்காந்து டிப்ரெஷன்லாம் படிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னிலேருந்து நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏதாவது வீடியோ பார்க்க, அதாவது வீடியோ மீன்ஸ் என்னென்னா ஏதாவது சும்மா ஸ்டடி வீடியோவோ பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஜோக் வீடியோஸு, கொஞ்சம் அரை மணி நேரம் பாட்டு கேட்டுட்டு மைண்ட் செட்டாக ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை விட்டுட்டு நீங்கள் டிப்ரெஷனாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட படித்ததும் மறந்து போகும். டிப்ரெஷனை விடுங்க. இது எல்லாமே சொல்லக்கூடியது என்னென்னா கவலையை, டிப்ரெஷன், பயம் இதெல்லாம் விட்டால் தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ நல்ல மார்க்கில் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட், உங்கள் டவுட் அண்ட் கமெண்ட் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். Thank you.